தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கில் நகர்ந்து சூறாவளி புயலாக வலுப்பெறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு மற்றும் வடமேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இன்று காலை பதினொன்று முப்பது மணி நிலவரப்படி திருகோணமலையிலிருந்து கிழக்கே நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அடுத்த சில மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கில் நகர்ந்து சூறாவளி புயலாக வலுப்பெறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தற்போது வரை இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக பதினேழு மாவட்டங்களின் நூற்றி இருபத்தி ஏழு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் ஐம்பத்தி ஒன்பதினாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது குடும்பங்களை சேர்ந்த இரண்டு லட்சத்தி எழுபதினாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் உதய ஹேரத் தெரிவித்துள்ளார். அதன்படி யாழ்ப்பாணம், புத்தளம், கேகாலை, மன்னார், கிளிநொச்சி, ரத்னபுரி, காலி, திருகோணமலை, பதுளை, முல்லைத்தீவு, நுவரெலியா, அனுராதபுரம், மட்டக்களப்பு, மாத்தறை, மாத்தளை, அம்பாறை மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் மோசமான காலநிலை பாதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வெள்ளம், பலத்த காற்று, மரங்கள் மற்றும் கிளைகள் முறிந்து விழுந்ததன் காரணமாக அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளன. மூவாயிரத்தி நூற்றி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பேர் நூற்றி நான்கு தங்குமிடங்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை அனர்த்தங்களில் சிலர் உயிரிழந்துள்ளதுடன் சிலர் மாயமாகியுள்ளனர். மேலும் ஐநூற்றி அறுபத்தி ஒரு வீடுகள் பகுதியாகவும் ஆறு மொத்த வீடுகள் மொத்தமாகவும் இழந்துள்ளதாக பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் உதய ஹேரத் தெரிவித்துள்ளார்.